Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியல்லேருந்து நமக்கு தீபா மூலமாக கிடைச்ச ஒரு க்யூட்டான ஒரு சூப்பர் அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தீபா அவங்க சீரியலில் அவங்க சாங் பாடி நம்ம வந்து கேட்டிருக்கோம். நிறைய சாங்ஸ் வந்து பாடியிருக்காங்க. ஸோ அது ரீலாக வந்து பாடி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதனாலேயே அவங்களே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பிளாக் பிளாக் ஸ்கின் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்கள ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பித்தது. ஸோ இவ்வளோ நெகட்டிவும் தாண்டி இந்த சீரியலில் இன்னும் நடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து அவங்கள பிடிக்க ஆரம்பித்தது கொஞ்சம் கொஞ்சமாக. அதெல்லாமே தாண்டி இவங்களும் சூப்பராக ஆக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ சீரியலில் மட்டும்தான் பாடுறாங்க அப்படின்னு பார்த்தா இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ஓணம் ஸ்பெஷலாக வந்துட்டு சூப்பரான வந்து சாங் பாடி அதை ஒரு குட்டி ரீல்ஸாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோவை ஷேர் ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம அர்த்திகா அவங்க. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அர்த்திகா அவங்க இப்போது ரியலாக பாடி நம்ம வந்து கேட்டிருப்போம். ஸோ அது எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போதைக்கு சீரியலில் வந்து என்ன ஸ்டோரி போய்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து நர்ஸ் அவங்களுடைய வீட்டில் வச்சு பார்த்துக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் ரவுடிங்க அதை கண்டுபிடிச்சி அந்த நர்ஸை வந்து கடத்திட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. தீபாவை பார்க்காம நர்ஸை வந்து கடத்திட்டு போயிட்டு அவளை கொலை பண்ண பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் தீபாவை தேடி வராங்க. ஸோ இதோட வந்து காட்டியிருந்தாங்க. கார்த்திக் கண்டிப்பாக அந்த நர்ஸை காப்பாற்றி தீபாவையும் காப்பாற்றி என்னோடய வீட்டுக்கு கண்டிப்பாக தீபாவை அவங்கள குணப்படுத்தி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் வந்து காட்ட போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thanks for வாட்சிங்.